குவைத்தில் கடுமையான வதிவிடச் சட்டங்கள், விசா மீறல்களுக்கு அபராதம். குவைத் பாராளுமன்றத்தில் விவாதத்திற்கு வரவிருக்கும் புதிய சட்டத்தின் கீழ் ஒரு வருடம் வரை சிறை தண்டனை மற்றும் 2000 தினார் வரை அபராதம் உட்பட கடுமையான தண்டனைகளை குவைத்தில் தங்கியிருக்கும் வெளிநாட்டினர் எதிர்கொள்ள நேரிடும் என செய்திகள் தெரிவிக்கின்றன. வதிவிட விசா சட்டங்களில் ஏற்படப்போகும் மாற்றங்கள் குறித்து பார்க்கலாம். 1. அதிக காலம் தங்கியதற்காக சிறை தண்டனை மற்றும் அபராதம். வரவிருக்கும் சட்டத்தின் கீழ் குவைத்தில் அனுமதிக்கப்பட்டதை மீறி அதிக காலம் தங்கியிருக்கும் வெளிநாட்டினருக்கு ஒரு வருடம் வரை சிறை தண்டனை மற்றும் 2000 தினார் வரை அபராதம் விதிக்கப்படலாம். 2. தினசரி அபராதம் மற்றும் அதிகரிக்கும் அபராதங்கள். வரைவு சட்டத்தின்படி குடியுரிமை மீறுபவர்களுக்கு தினசரி 2 தினார் அபராதம் விதிக்கப்படும். மீறலின் ஆரம்ப மாதத்திற்கு பிறகு அபராதம் இரட்டிப்பாகிறது. இந்த விரிவடையும் கட்டமைப்பு தனிநபர்கள் நீண்ட காலமாக சட்டவிரோதமாக தங்குவதை தடுக்கும் வகையில் வடிவமைக்கப்பட்டுள்ளது. 3. வருகை விசாக்களில் கடுமையான வரம்புகள். விசிட் விசாவில் குவைத்துக்குள் நுழையும் தனிநபர்கள் அதிகபட்சமாக 3 மாதங்கள் தங்கலாம் என்று வரைவு சட்டம் வலியுறுத்துகிறது. உள்துறை அமைச்சகத்திடம் இருந்து வதிவிட அனுமதி பெற தவறியவர்கள் விசா காலாவதியானதும் நாட்டை விட்டு உடனே வெளியேற வேண்டும். 4. அங்கீகரிக்கப்படாத வேலைக்கு அபராதம். வதிவிடச் சட்டங்களை மீறி வேலை செய்யும் வெளிநாட்டவர்களுக்கு 3000 தினார் அபராதம் விதிக்கப்படுகிறது. இந்த நடவடிக்கை குவைத்தின் தொழிலாளர் சந்தையை ஒழுங்குபடுத்துவதற்கும் சட்ட கட்டமைப்பிற்கு இணங்குவதை உறுதி செய்வதற்கும் உள்ள உறுதிப்பாட்டை அடிக்கோடிட்டு காட்டுகிறது. 5. சட்டவிரோத வசிப்பிடம் மீதான நடவடிக்கை. குடியுரிமை மற்றும் தொழிலாளர் சட்ட மீறல்கள் மீதான பாதுகாப்பு நடவடிக்கையில் 209 வெளிநாட்டவர்கள் கைது செய்யப்பட்டதாக உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. எனவே சட்டவிரோதமாக தங்கியிருக்கும் வெளிநாட்டவர்களும் நாடு கடத்தப்படுவார்கள் என்பதை வலியுறுத்தி அரசாங்கம் கடுமையான எச்சரிக்கைகளை விடுத்துள்ளது. 6. குவைதிசேஷன் மூலம் மக்கள் தொகை சமநிலை. நாட்டில் 1,50,000 சட்டவிரோத குடியிருப்பாளர்கள் இருப்பதாக மதிப்பிடப்பட்டுள்ளது. எனவே குவைத் அதன் மக்கள் தொகை ஏற்றத்தாழ்வை நிவர்த்தி செய்வதற்கான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறது. அரசாங்கம் குவைடிசேஷன் என்ற கொள்கையை தீவிரமாக ஊக்குவித்து வருகிறது. இது வெளிநாட்டு தொழிலாளர்களை நம்பியிருப்பதை குறைப்பது மற்றும் அதன் குடிமக்களுக்கு வேலை வாய்ப்புகளுக்கு முன்னுரிமை அளிப்பதை நோக்கமாக கொண்டுள்ளது என்பது குறிப்பிடத்தக்கது.
இந்த முன்மொழியப்பட்ட சட்ட திருத்தங்களுடன் குவைத் முன்னேறும்போது தேசிய பாதுகாப்பு, மக்கள் தொகை சமநிலை மற்றும் பொருளாதார பின்னடைவு ஆகியவற்றில் சமநிலையை ஏற்படுத்த அரசாங்கம் முயல்கிறது என செய்திகள் தெரிவிக்கின்றன. மேலும் இதுபோன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள எங்களது சேனலை Subscribe செய்யுங்கள்.